Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னன்னா, விஜய் வந்துட்டு இப்போ சூப்பராக சமைக்கிறாரு. சிக்கன் கிரேவி வைக்கிறாரு. சூப்பராக இருக்குது. அவரும் செக் நல்லா சாப்பிட்டு பார்க்குறாரு, சூப்பராக இருக்குது. காவேரியும் வந்துட்டு கையில் வந்து ச காவேரி கொஞ்சம் கொடுக்குறாரு. காவேரியும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக செஞ்சுருக்காரு அப்படின்னு. ஆனால் கிச்சனை பார்த்தாக்கா பயங்கரமாக ஆக்கி வச்சுருக்காரு. அடுத்து வந்துட்டு மறுபடியும் என்னன்னாக்கா, நான் சப்பாத்தி நான் போட்டுக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லிவிட்டு அனுப்பிட்டு காவேரி வந்துட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் வந்து குடிக்கிறாரு கொஞ்சம். காவேரியை சொல்கிறாரு, எல்லா பொண்டாட்டியும் வந்துட்டு புருஷன் குடிக்கிறேன்னு சொல்லி சொன்னாலே உடனே டென்ஷன் ஆகிடுவாங்க. ஆனால் நீ வந்துட்டு இது மாதிரி சைடிஷ் எல்லாம் செஞ்சுட்டு வந்து கொடுக்குறியே, பரவாயில்ல, நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து சொல்கிறாங்க, எட்டு மாதம் கான்ட்ராக்டில் உள்ள க கணவர் எப்படி போனால் என்னன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இவங்க கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் குடிச்சிட்டு கொஞ்சம் மனசில் உள்ளதெல்லாம் பேசுகிறாரு. நீ இதை மாதிரி எட்டு மாதம் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காத காவேரி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மனசில் உள்ளதை சொல்கிறாரு. நீ என்னை விட்டு எங்கேயுமே போகாத அப்படிங்கிற மாதிரி உளர்றாரு. அதாவது குடித்தாக்கா சில பேர் மனசில் உள்ளதெல்லாம் பேசுகிறாங்கங்கிறாங்கல்ல, அதை மாதிரி சொல்கிறாரு. நீ வந்துட்டு உன் நீ எங்கே போகணுன்னு சொல்லு, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், ஆனால் தனியாக என்னை விட்டு எங்கேயும் போகாத அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, நீ இந்த கான்ட்ராக்ட் கல்யாணம்னு அப்பப்போ சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காத, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நானும் அந்த ம அந்த கஷ்டத்தை வெளியில் காட்டாமல் எவ்வளோ தான் நடிக்கிறது, அதை நீ சொல்லும் பொழுதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அப்படியே சொல்லாத அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்புறம் மறுபடியும் ரொம்ப வந்துட்டு தள்ளாடுற அளவுக்கு குடிச்சிட்டாரு. அப்புறம் காவேரி போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டு கொண்டே படுக்க வைக்கிறாங்க. படுத்த படுக்க வச்சோன்னே பயப்படுறாரு, உங்கள் அப்பா வந்துடுவார், எனக்கு பயமாக இருக்குது, நீயும் படுத்து இங்கேயே தூங்கு அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு காவேரி இல்லை நீங்கள் தூங்குங்க நான் வரேங்கிறாங்க, கேட்கல. கையை பிடிச்சி இழுத்து படுத்து படுத்து தூங்கு இங்கேயே அப்படின்னோடனே அப்புறம் மறுபடியும் பக்கத்தில் போய் படுத்துருக்காங்க. படுத்திருக்கும் போது இவர் என்ன பண்ணுறாரு, சும்மா தூக்கத்திலே கையை தூக்கி காவேரி மேலே அப்படி போடுறாரு. போட்ட உடனே உடனே வந்துட்டு காவேரி என்னன்னாக்கா, காவேரி வந்துட்டு கொஞ்சம் டக்குன்னு அவங்களே மறந்துட்டாங்க. அவங்களே அறியாமல் வந்து விஜயை தலையை அப்படியே கோதி விட்ற மாதிரி இப்படி கையை கொண்டு போய் க தலைக்கிட்ட கையை வச்சு கோதி விட்றாங்க. அதுக்குள்ளே என்னன்னாக்கா பாட்டு வேறு இதில் ஏதோ மோகம் ஏதோ தாகணும் பாட்டா பாட்டு வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து காவேரிக்கு வந்து இந்த சீன் அப்படியே கையை அவங்க வந்து அவங்களே அறியாமல் விஜயை வந்துட்டு விஜய் மேலே வந்துட்டு அவங்க ஆசைப்படுற மாதிரி உடனே வந்து உடனே அவங்களே சொல்லிக்கிறாங்க, நீங்கள் என்ன பாட்டு போட்டாலும் நான் காவேரி நீ எப்படியாப்பட்ட ஆள், மனசு மாறாத, எந்த இதுக்கும் நீ வந்து நினச்சி பார்க்காத, ஏன்னா இவர் குடிச்சிட்டு காலையில் தெளிஞ்சதுக்கப்புறம் எப்படி பேசுவார்னு தெரில, அதனால் எப்படியாப்பட்ட பேக்ரவுண்டில் பாட்டு ஓடினாலும் சரி உன் மனசை மாற்றிடாத, மனசை அலப்பாய வைக்காத அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பொழுது விடிஞ்சிருது. பொழுது விடிஞ்சோன்னா காலையிலே வந்துட்டு வாக்கிங் போயிட்டு வராங்க ரெண்டு பேரும். வந்துக்கிட்டே இருக்கும்போது எதுக்கு பட்டாசு வெடிக்கிறாங்க. பட்டாசு வெடிக்கிறா காவேரி வந்து என்னடா இது பட்டாசு வெடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஏதோ ஃபங்க்ஷனாக என்னன்னு இப்படி பார்க்குறாங்க. பார்த்தாக்கா நம்ம பசுபதி டான்ஸ் ஆடிக்கிட்டே வராரு. டான்ஸ் ஆடிக்கிட்டு வராரு. வந்துட்டு என்னம்மா விருந்துக்கு கூப்பிட தான் வந்தேன் அப்படின்னோடனே காவேரிக்கு ஒன்றுமே புரியல. இன்னும் ஒன்றுக்கு தெரியாதா, உண்மை ஒன்றும் தெரியாதா, உங்களை வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரிசப்ஷன் வச்சுருக்கேன்ல, விருந்துக்கு கூப்பிட்லான்னு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்துட்டு வாங்க வா ராகினி அஜய் வாங்க அப்படின்னோடனே பொண்ணு மாப்பிள்ளை வராங்க பாரு அப்படின்னோடனே பார்த்தாக்கா ராகினியும் அஜயும் செம டான்ஸு, செம பாட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே எப்படி ஆடுது ராகினி, ஐயோ ஐயோ அதில் பசுபதியும் சேர்ந்து ஆடுறாரு. அவங்க எல்லாம் வராங்க, அஜயோட அப்பா எல்லாருமே இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஊர்வலம் மாதிரி வருது வராங்க. அதில் ராகினி செம டான்ஸ் ஆடுறாங்க, அஜயும் ஆடுறாரு. காவேரிக்கு பார்த்தோன்னா அதிர்ச்சி. நிச்சயதார்த்தம் நின்று போணுச்சு, கல்யாணமே முடிச்சிட்டாங்கங்கிறப்ப டக்குன்னு பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதிர்ச்சியாக தானே இருக்கும். ஆனால் அது விஜய்க்கு தெரியும் அப்படிங்கிறது காவேரிக்கு இதுக்கப்புறம் தான் தெரியும். விஜயை பார்க்குறாங்க, விஜய் மூஞ்ச அவருக்கு அதிர்ச்சி இல்லை, ஏன்னா ஏற்கனவே செய்தியை காதில் வாங்கிட்டார் அவர். புதுசாக அப்போ தான் பார்த்தா அதிர்ச்சி வரும், காதில் வாங்கிட்டார் தாத்தா சொல்லி. இப்போ காவேரிக்கு தான் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறாரு, கல்யாணம் தான் சிம்பிளாக முடிச்சிட்டான் காவேரி, ரிசப்ஷன் ரிசப்ஷன் வந்துட்டு இந்த கொடைக்கானலே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ண போகிறேன், அதுக்கு தான் விருந்துக்கு கூப்பிட வந்தேன் உங்களை அப்படின்னு கலாய்க்கிறாரு சொல்லி பசுபதி. காவேரிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரில. ஆனால் கோவமும் ஆத்திரமும் சேர்ந்த மாதிரி வருது. அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க நம்ம மகாநதியை. இப்போ விஜய் வந்துட்டு குடித்தாலும் பண்பாக நடந்துக்கிறாரு, அளவுக்கு வாடி போடின்னு பேசுகிறாரு. ஆனால் வாடி போடின்னு ஏ உட்காரடி எங்கடி போகிற அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஆனால் வந்துட்டு காவேரி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காருங்கிறத வந்துட்டு அவர் வெளிப்படுத்துகிறாரு அப்படியே. அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு உண்மையிலே இவர் நம்ம மேலே பாசமாக தான் இருக்கார் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காவேரியும் உணர்றாங்க அதை. ஆனால் அவங்க வந்துட்டு எல்லை தாண்டாமல் இருக்காங்க காவேரி. ஏன்னா நாளைக்கு என்ன நிலமையோ தெரியாதுல்ல, நாளைக்கே அவர் வந்து மாற்றி பேசுகிறதுக்கு எவ்வளோ எட்டு மாதம் கழித்து போகணுன்னு சொன்னால் போய் தானே ஆகணும். அதனால் அவங்க வந்துட்டு கண்ட்ரோலாக இருக்காங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. மகாநதியில இன்றைக்கி வேறு எதுவுமே கிடையாது. அவர் சமையல் பண்ணுறது, அவர் குடிச்சிட்டு பேசுகிறது, படுத்து தூங்குறது, காலையில் ஜாகிங் வர்றது, பசுபதி வந்து வெறுப்பேற்றுறது, இதான். ஆனால் ராகினியோட டான்ஸை பார்க்கணுமே. ஆடட்டும் ஆடட்டும் ஆடட்டும், எவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்களோ ஆடட்டும். காவேரிகிட்ட ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. காவேரியை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே எல்லாமே அஜய் கையில், அஜய் அப்பா கையில் இருக்குன்னு. எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஃபுல்லாக விஜய் கையிலையும் காவேரி கையிலையும் இருக்குங்கிறது அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், இப்போ தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும் ராகினிக்கும் பசுபதிக்கும், ஆஹா நம்ம தலையில் நம்மளே மனவாரி போட்டுக்கிட்டோமே, ஒன்றும் இல்லாத ஒரு பையனை போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோமேன்னு அப்போ தெரியும். இப்போ தெரியாது. காவேரியை பழி வாங்க தானே அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. அவங்க என்ன அஜயை விரும்பியா கல்யாணம் பண்ணிட்டு வராங்க? காவேரியை பழி வாங்கணும் அவ்வளோதான். அது மட்டும்தான் அவங்களோட எய்மு. பஸ் பசுபதிக்கும் அதுக்கு அது மட்டும்தான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. பார்க்கலாம் மகாநதியில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அஜய் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கார். அஜய் ராகினி கல்யாணம் பண்ணிட்டோமே, ராகினி வீட்டு சொத்து ஃபுல்லாக நமக்கு கிடச்சிரும்னு. ஆனால் ராகினி எவ்வளோ கேடிங்கிறது இதுக்கப்புறம் தானே தெரியும். அது என்ன ஆட்டம் ஆட போகிறாங்க ராகினிங்கிறது இதுக்கப்புறம் தானே தெரியும் அவருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எல்லாத்தையுமே. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.